வணக்கம் பாலமுருகன். 2 நாளா தமிழக முதல்வர் தனது அதிகாரப்பூர்வமான ஆணைகளின் மூலமாக சட்ட வடிவுகளை ஏற்று சட்டமன்றத்துல மிகப்பெரிய ஹீரோவா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் மக்களுக்காக செய்யக்கூடிய அத்தனை சட்ட வடிவுகளும் 110 விதியின் கீழ் நடக்கக்கூடிய அத்தனை சட்ட வடிவுகளும் சமூக நீதி அரசு திராவிட மாடல் அரசுக்கு மிகப்பெரிய என்ன சொல்றது மகுடமா இருக்கக்கூடிய விஷயத்த செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த நேரத்துல இந்த பிஜேபி RSS கும்பல்களுக்கு பாத்தீங்களா அது ஏதாவது மாய்மால வித்தைகளை காட்டி இதை வந்து டைவர்ட் பண்ணி விடணும் அப்படிங்கிற அல்லு சில்லறத்தனமான வேலைகளை என்ன என்னவோ செஞ்சு பார்க்குது. ஆனா பிள்ளைதான் பிழைக்கவே இல்லை. இந்த கல்யாணத்துல வந்துட்டு சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிருந்து சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி காமெடிகளை இப்ப அது அளவுக்கு அதிகமா செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இவனுக்கு விடக்கூடிய அறிக்கை. அதுல இன்னொரு விஷயம், 8ஆம் வகுப்பு மாணவன் வந்து அருவாள வெட்டினதுக்கு திமுக அரசு தான், தீய திமுக அரசு தான் காரணமா, உடனே கலைக்கணுமா. இன்னும் பைத்தியங்கள் என்னென்னலாம் வகை வகையா உளறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நேத்திக்கு ஒரு அறிக்கை விட்டான். என்ன அறிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாட்ட மாமா பய அவனுடைய சேனல்ல பேசக்கூடிய அந்த செய்திகளுக்கும் இந்த நாம் தமிழர்கள் இருக்கக்கூடிய கொள்கைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அதுல ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் அவன் சேர்க்காம விட்டுருக்கான். அந்த சாட்ட மாமா பைய போடக்கூடிய அந்த செய்திகள், அவன் பேசக்கூடிய டாபிக், கண்டென்ட் எல்லாத்துக்குமே திமுக அரசு தான் காரணம். அதை மட்டும் சொல்லலை, மற்ற எல்லாத்தையுமே அவன் சொல்லிடுறான். ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே இந்த கஞ்சா அடிச்சவன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் எப்படி பேசுவான், இந்த தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி பேசுவான் பாத்தீங்களா, அந்த மாதிரி தேஞ்ச ரெக்கார்டா எங்க எங்கெல்லாம் ஒரு பாதிப்பு உண்டாகுது, எங்க எங்கெல்லாம் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உண்டாகுது, ஒரு அசௌகரியம் உண்டாகுதோ அத்தனைக்குமே அந்த முன்னாடி எடுத்து கொண்டு வச்சிருவான். அத்தனைக்குமே இந்த தீய திமுக அரசு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவனுங்களுக்குள்ள நடக்கிற சண்டை இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இந்த திமுக அரசு காரணமாகாதா? ஏன் விஜயலட்சுமியை ஏமாத்தினா பாத்தீங்களா 15 வருஷத்துக்கு முன்னாடி, அப்பெல்லாம் திமுக அரசு காரணமாக்காதா? இன்னும் என்னென்னலாம் கேடுகிட்ட அல்லு சில்லறத்தனமான பொறுக்கித்தனமான வேலையெல்லாம் இவனுடைய கட்சிக்குள்ள இருக்கிறவங்க செஞ்சாங்கல்ல, அப்பெல்லாம் திமுக அரசு காரணமாகாதா? அப்ப அதெல்லாமே இவனுங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ்நாட்டுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் இவனுக்கு செய்யும் போதெல்லாம் அமைதியா இருந்தாங்களா? அப்போ இவங்க பேசக்கூடிய பேச்சு எவ்வளவு அற்பத்தனமாகவும் கேடுகட்டத்தனமாகவும் இருக்குது அப்படிங்கிறதுக்கான விஷயம்தான் இவனுக்கு விடக்கூடிய அறிக்கை. நாளுக்கு நாள் இவனுக்கு விடக்கூடிய அறிக்கையை ஒரு நாய் சிந்தலை அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். நீ ஏன்டா கடந்துக்கு தனியா கடந்துக்கிட்டு இந்த மாதிரி புலம்பி செத்துக்கிட்டு கிடக்குற, பேசாம உன்னுடைய கட்சியை ஒட்டு மொத்தமா கலைச்சிட்டு நேரடியா எங்க கிட்ட நீ வந்துடணும். அப்படி வரலைன்னா உன்னை எப்படி வர வைப்போம் அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும். தலைமை முடிவு செய்யும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பிஸ்கட் போடுறத நிறுத்திடுவோம். ஆல்ரெடி நீ பேசி வச்சிருக்கக்கூடிய பேச்சு இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த பேச்சுக்கு இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு பாருங்க. இவன் இந்த சீமான் மேல அவதூறு வழக்கு போனோம்னா குறைந்தபட்சம் ஒரு 100 வழக்குக்கு மேல பதிவு செய்யணும். அப்போ சுத்தி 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 இவனுக்கு ரிவீட் வந்து ப்ராப்பரா வந்து அடிச்சு இறங்கிட்டு இருக்கு. ஒழுங்கு மரியாதையா நீ வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வந்துருன்னு சொல்லி முதலாளிகள்லாம் கரெக்டா வந்து இவனுக்கு ஆர்டர் போட்டு சங்கு ஊதக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கும் போது இவன் என்னடா வெளியில வந்து உட்காந்துக்கிட்டு என்னடா இன்னைக்கு இன்னும் ஒன்னும் அறிக்கையை ஒன்னும் காணாம கேட்டா 8ஆம் வகுப்பு பையனுக்கு அந்த விஷயம் அத்தனை பேத்துக்குமே போய் சேர்ந்துருச்சு. அங்க கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெளிவா சொல்லிட்டாரு. இனி வரக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பையும் வந்து ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. பள்ளிகள்ல ஜாதி பெயரை அடையாளப்படுத்தக்கூடிய அத்தனை பேர்களுமே ஒரு மாசத்துக்குள்ள நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. திராவிடர் இயக்கம் தான் ஜாதி ஒழிப்பில் இன்றைய தமிழ்நாட்டுல அது ஒரு அரசியலுக்கே போகாம தனது பொது தொண்டை செய்து கொண்டிருக்கின்றது. அரசியல் இயக்கத்துல இருக்கவங்க கூட அந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்துட்டு அந்த பொது தொண்டை செய்ய முடியாது. எலெக்ஷன் வந்தா எல்லாம் ஓட்டுக்கு கொள்கையை போட்டு ஓட்டு கேட்க போயிருவாங்க. ஆனா திராவிடர் இயக்கம் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் ஜாதி மறுப்பு திருமணங்களை செய்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த கேடுகட்ட எச்ச பொறுக்கி பேசுறான் பாத்தீங்களா சைமன் செபஸ்டி, ஏதாவது ஒரு இடத்துல போய் ஜாதி மறுப்பு திருமணம் ஏதாவது செஞ்சு வச்சிருக்கானா? ஜாதியை ஒழிப்பதற்கான ஒரே ஒரு காரணம் தந்தை பெரியார் சொன்னா கூட அவனுங்களுக்கெல்லாம் மேலே கீழே குத்தும். அண்ணல் அம்பேத்கர் சொன்னது ஜாதியை ஒழிப்பதற்கான ஒரே ஒரு காரணம் ஜாதியை மறுத்து திருமணம் செய்து கொள்வது. அது மட்டும்தான் அடுத்த தலைமுறைகள் ஜாதியற்ற தலைமுறைகளாக வளருவார்கள் அப்படின்னு அண்ணல் அம்பேத்கரை தெளிவாக சொல்லியிருக்கும் போது அந்த அண்ணல் அம்பேத்கருக்கு இவன் வந்து வாழ்த்து போடுறான்னா அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டதான் அர்த்தம். ஆனா இவன் குறுக்கு சால் ஓட்டுவான், தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனா வந்து வழிகாட்டியை வச்சுக்குவேன். சரி, குறைந்தபட்ச வழிகாட்டின்னு சொல்றேன் பத்தியில, அந்த வழிகாட்டிக்குள்ள இதெல்லாம் வராதா? ஜாதி ஒழிப்பு வராதா? ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் சொன்ன வார்த்தையை வந்து தலைவர் தொல் திருமாவளவன் தனது லோகோவா வச்சிருக்கிறார். ஜாதியை ஒழிக்காம நான் விட மாட்டேன், நான் செய்வது சில்லறை சீர்திருத்தம் கிடையாது, அடியோடு பெயர்த்து எறிவதுன்னு தந்தை பெரியார் சொல்லிதான் ஜாதியை ஒழிக்கிறதுக்காக அவர் கடவுள் இல்லைங்கிற இடத்துக்கே வந்து நின்றுக்கிறார். இதெல்லாம் அடிப்படையான கட்டமைப்பான வார்த்தைகள். ஆனா போற போக்க தழுக்கா இவன் மேடையில எவ்வளவுக்கு எவ்வளவு ஜாதி தலைவர்கள் பேரை வந்து நேரடியாக உச்சரிச்சுக்காங்கிறத வந்துட்டு நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நீங்களே எந்த வீடியோவை எடுத்து பார்த்தாலும் அதுல 2-3 ஜாதி தலைவர்களோட பேரை குறிப்பா அந்த ஜாதி பேரே சொல்லி சிலாகிதம் அடைகிறான்னா இவன் வந்து பேசுவதற்கு ஏதாவது அருகதை இருக்கா அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். ஜாதிங்கிறது ஒரு மனநோய். அந்த மனநோயை எப்படி மருந்து மாத்திரை கொடுத்து அழிக்க முடியுமா? தொடர் பிரச்சாரத்தின் விளைவாக மட்டும்தான் வந்துகிட்டு நம்ம அந்த ஜாதி சிந்தனையை வந்து நம்ம எடுக்க முடியும். அதற்கான தொடர் விஷயத்தை வந்து ஒரு அரசாக இருக்கக்கூடிய இடத்துல வந்துகிட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய பிரச்சாரங்களை தொடர்ச்சி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கான இறுதி தீர்வு என்பது ஜாதி மறுப்பு. அந்த நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா நடக்கிறதா. ஆனா ஜாதி என்பது அந்த கூர்மைப்படுத்தக்கூடிய வேலையை யார் செய்யறாங்க கேட்டா, இந்த மாதிரி அல்லு சொல்ற பொறுக்கி இருக்கா பாத்தீங்களா, இவன் பேசியிருக்கக்கூடிய பழைய பேச்சு இருக்கு பாத்தீங்களா, அந்த பழைய பேச்சை நீங்க கேட்டு பாருங்க. அதுல இவன் நான் வந்து ஈன சாதி மவனா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எவ்வளவு மோசமான வார்த்தையை வந்து பதிவு பண்ணிருக்கான். ரெண்டாவது வந்து ஜாதி எந்தெந்த இடத்துல எல்லாம் என்னென்ன சமூகத்துல இருக்கக்கூடிய வாக்குகள் இருக்கோ அங்க பொய்யா குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஜாதி தலைவர்களுடைய பேரை சொல்லி அதன் மூலமாக அந்த ஜாதியை அறுவடை பண்ணக்கூடிய வாக்குகளை தெளிவா கேடுகட்டத்தனமா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி இப்போ வந்துகிட்டு இந்த எட்டாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு இந்த ஜாதி சம்பந்தமான உணர்ச்சி வந்ததுக்கு காரணம் திமுக சொன்னான்னா, இவனை அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்துட்டு செருப்பை கழட்டி அடிப்பாங்கிறது வந்து தெளிவான விஷயம். ஏன்னா அந்த இடத்துல அமைதி தான் நிலவணும், இதை மேலும் கொம்பு செய்யவிடக்கூடாது, இந்த இடத்துல கூடிய பிரச்சனையை உடனே பேசி தீர்க்கணும் அப்படிங்கிற இடத்துல அனைவருமே போய்கிட்டு இருந்தா இந்த பிரச்சனைக்கு இந்த பிரச்சனைக்கு முதல்ல என்ன காரணம், இந்த பிரச்சனையை வந்து இந்த ஜாதி இந்த இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைக்கு என்ன காரணம், இந்த பசங்க வெட்டினதுக்கு என்ன காரணம்னா, நீ என்ன கோர்ட்டு, நீ கோர்ட்டா தீர்ப்பு, நீ என்ன நீதிபதியா? அங்க நீதி சட்டம் ஒழுங்கு உடனேக்கு உடனே அந்த விஷயத்துல வந்துட்டு அடுத்தடுத்த ஸ்டெப் கலெக்டரே அங்க வந்து இறங்கி வந்து அந்த எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சு இது பெரிதாக கூடாது, இது ஒரு சென்சிட்டிவா மாறக்கூடாதுங்கிற காரணத்துக்கு எவ்வளவு விஷயங்களை செஞ்சு வச்சிருக்காங்க. இவன் வந்துட்டு எவ்வளவு எளிமையா ஒரு அறிக்கையின் மூலம் மறுபடியும் கிண்டி விடக்கூடிய வேலையை செய்யறான்னா, இவரா மாதிரி ஆளுகள்லாம் இருக்கிற வரைக்கும் தான் இங்க ஜாதி என்கிற ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஜாதிங்கிற கட்டமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் பார்ப்பனியம் என்கிற கட்டமைப்பு இருக்கும். அந்த பார்ப்பனியம் என்கிற கட்டமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் பார்ப்பனர்கள் என்கிற உயர் ஜாதி என்று தன்னை சொல்லக்கூடிய அந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாம் உயிரோடு இருக்கும். அந்த பார்ப்பன கும்பல்கள் இங்க வந்துட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அந்த ஹிந்துலால அந்த எல்லா ஜாதிக்குமான சதுர்வர்ணம் வயா சிஸ்டம் அந்த ஜாதிய கட்டமைப்பை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா இந்த நாடு எப்படி உருப்படும்? அப்போ தென்னாடு வடநாடு அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது தென்னாடு ஜாதியை ஒழிப்பதற்கான கொள்கைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. ஆனா வடநாடு ஜாதியை உயிரோடு இன்னும் வைத்திருக்கக்கூடிய விஷயம். ஜாதிக்கும் ஜாதி ஒழிப்புக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் ஆரியம் மற்றும் திராவிடம். இங்க ஒரு அக்கப்பற ரவியை கொண்டு வந்து விட்டுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு கேவலமா கேடுகட்ட வேலையை செஞ்சுட்டு இருக்காரோ அதற்கு இணையான அல்லு சில்லறையை கொண்டுட்டு வந்து விட்டுருக்கக்கூடிய கடைசி ஆள் தான் இந்த சைமன் செபஸ்டி. ஆகையால் இவர்கள் எவ்வளவு வேலையை இங்கே தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தாலும் இந்த இடத்தில் மக்களுடைய பலம், மக்களுடைய நம்பிக்கை, மக்களுக்குடைய மக்கள் பலனடைந்ததன் விளைவாக ஏற்படக்கூடிய நன்றி உணர்ச்சி என்பது அனைத்தும் எங்கு வந்து நின்றுக்குன்னு கேட்டால் திமுக அரசின் பக்கம் வந்துதான் நிக்குது. அது 2026ல மிக தெளிவாக வாக்குகளாக மாறும் என்பது இன்னைக்கே கல்லின் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய எழுத்தா இருக்கு. இவனை என்னதான் குட்டிக்காரனை அடிச்சு மாய்மால வித்தைகள் பண்ணினாலும் பிள்ளை பிழைக்கவே பிழைக்காது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?